வணக்கம், இது உங்கள் Behindvision. இசையரசர் தஷி, இவரை பற்றி திரையுலக சேர்ந்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பல மொழிகளில் நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு. இவரோட சொந்த ஊர் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற பட்டுக்கோட்டை. சிறு வயதிலேயே இவருக்கு இசையில மிக ஆர்வம் இருந்ததுனால சென்னைக்கு வந்தார். நிறைய பிரபலமான இசையமைப்பாளரோடையும் அசிஸ்டண்டாக வேலை பார்த்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆடவர்ன்ற படத்துக்கு தன் பையனையே நடிக்க வச்சாரு. இந்த படத்துல நம்ம கானா உலகநாதன் ஒரு பாட்டு பாடியிருக்காருங்க.
சில்லென்ற காத்து நம்மை எழுப்புமே, சென்னை பீச்சு காத்து சொகுசாதா இருக்குமே.
இந்த பாட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியாகி சென்னையில ரொம்ப பிரபலமா ஓடிட்டு இருந்தது. கானா உலகநாதன் அவர்கள் தசி அவர்களுடைய நெருங்கிய நண்பர்னால இந்த பாட்டை ப்ரமோட் பண்ணி கொடுத்தாரு. பாடகி ஜானகி அம்மா அவர்களும் இவருடைய இசையில நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளில் இவருடைய பக்தி பாடல்கள் இவர் இசையில நிறைய பாடியிருக்காங்க. ஜானகி அம்மா ஒரு பேட்டியில இசையரசர் தசியை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அவருடைய இசை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மொழிகளிலும் நூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல இசையமைச்சதுனால தசி அவர்கள் சினிமா துறையில மிகப்பெரிய பெயரை பெற்றாரு. இவர் இசையமைத்த கலாமின் கனவுகள் நாங்கள் அப்படிங்கிற ஆல்பம் மிகவும் பிரபலமாகி மக்கள் மத்தியில நல்லா பேசப்பட்டது. இது போன்ற பல ஆயிரக்கணக்கான ஆல்பங்களும் இவர் பண்ணியிருக்காரு. கேரள திரைப்படமான இந்த திரைப்படத்திற்கு கேரளாவின் ஸ்டேட் அவார்டும் வாங்கியிருக்காரு. இது போன்ற தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளிலும் விருதுகளை வாங்கியவர். மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற படங்களில் பிரபலமான இவரது இசை தமிழிலும் ஒரு சில படங்கள் பிரபலமாகியுள்ளன. வீரகுமார் இயக்கிய அஸ்திரம், வீரகுமார் இயக்கத்தில் இன்னொரு படமான வரலட்சுமி நடிப்பில் உருவான சேசிங், சாதனை பயணம், பஞ்ச் பரத் இயக்கிய செய்தித்தாள், பயணங்கள் தொடரும், அருவிக்கரையோரம் போன்ற படங்களிலிருந்து வெளியான பாடல்கள் எல்லாமே நல்ல பிரபலமாக ஓடிட்டு இருந்தது.
தென்னை மரத்துல தென்றல் அடிச்சா தென்னை மரத்துக்கு கொண்டாட்டம், பனை மரத்துல தென்றல் அடிச்சா பனை மரத்துக்கு கொண்டாட்டம்.
வானம் பூமி நமக்கானதே, வாழும் வாழ்க்கை நமக்கானதே.
சொல்ல போற சொல்ல போற சாதனைய, எத்தனையோ எத்தனையோ சாதனைய.
இது போன்ற சில பாடல்கள் இவர் இசையமைச்சது இன்னும் பிரபலமானவை இருக்கு. இப்படி இவருடைய இசை பயணம் தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு கார் விபத்தில் மரணமடைந்தார். திரையுலகில் பிரபலமாகி கொண்டிருந்த தஷி அவர்கள் மரணமடைந்தது மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதுக்கப்புறம் அவருடைய வேலைகள் எல்லாம் அவருடைய பையன் பார்த்துக்கிறதா திரைத்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. இசையரசர் தசி செய்த சாதனைகளை அவருடைய பையன் தொடரட்டும். This is Sivasankar from Behindvision.